இன்றைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் இன்டர்நெட் முழுக்க நிறையவே டிஃபென்ஸ் சேனல்ஸ் அண்ட் நிறையவே ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள் இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இரண்டு விமானங்களையுமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டு விமானங்களை நம்மளால் வாங்க முடியுமா இல்லையா அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஆஃபர் என்ன, எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஆஃபர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை பற்றி ஏற்கனவே டெடிக்கேட்டடாக தனித்தனியாக வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. அதனால் ரொம்ப டீப்பாக போகாமல் மேலோட்டமாக சொல்கிறேன். எஸ்யூ ஃபிஃப்டி செவனை ஒரு ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் வேரியண்ட்டாக ரஷ்யா இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் எக்ஸ்போர்ட் வேரியண்ட் ஒன்று இருக்குது, எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இ. இந்த வெர்ஷனை நமக்கு அவங்க கொடுக்கல. அதுக்கு மாறா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் எம்கேஐ, அதாவது சூ தேர்ட்டியில் எப்படி எம்கேஐ இருக்கோ அதே மாதிரி ஒரு எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் எம்கேஐ வேரியண்ட்டை ரஷ்யன்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த குறிப்பிட்ட விமானத்தை தாண்டி இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் air to air, air to ground ஏவுகணைகள் மாதிரியான சில முக்கியமான தொழில்நுட்பங்களையும் ஒரு பேக்கேஜாக நமக்கு தராங்க. பொதுவாக ஒரு ஃபைட்டர் ஜெட்டை நம்ம ஒரு கண்ட்ரி கிட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னாலே அந்த கண்ட்ரி ஏர் டு ஏர் ஏவுகணைகள், ஏர் டு கிரவுண்ட் ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லி அந்த ஃபைட்டர் ஜெட்டில் ஏற்கனவே இண்டெக்ட் பண்ண பிளாட்ஃபார்மை ஒரு பேக்கேஜாக தருவாங்க. அந்த மாதிரி ரஷ்யன்ஸ் ஆஃபர் பண்ணுற பேக்கேஜில் வெறுமனே அவங்க சப்ளை பண்ணுறதை தாண்டி அதில் சில ஏவுகணைகளை உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் ஒரு ஆஃபரை கொடுக்குறாங்க. For example R seventy three M, இந்த குறிப்பிட்ட ஒரு லாங் ரேஞ்ச் ஏவுகணைகளையும் இந்தியாவில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான சில டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ஸையும் அவங்க பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர்சானிக் ஏர் டு ஏர் ஏவுகணைகள் மாதிரியான தொழில்நுட்பங்களையும் நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ ரஷ்யன்ஸோட ஆஃபர் அப்படின்றது சிம்பிள், ஃபைட்டர் ஜெட்டை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுங்க, எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டில் இருக்கிற அண்டர் பவர்டான என்ஜின் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். எம்கேஐ வேரியண்ட்டில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை நாங்கள் எப்படி எந்த என்ஜினை போட்டு யூஸ் பண்ணுறோமோ அதே என்ஜின் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அண்ட் அந்த என்ஜின்லையும் சில டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், ஸோ that இந்தியாவில் வச்சு நீங்கள் அந்த என்ஜினை மேனுஃபேக்சர் பண்ணிக்கலாம். ஏர் ஃப்ரேம் மட்டும் இல்லாமல் என்ஜினையும் சேர்த்து நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு விமானத்தோட லைஃப் சைக்கிளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட செட்ஸ் ஆஃப் என்ஜின் நமக்கு தேவைப்படும். இப்போது எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் ரெண்டு என்ஜின் இருக்குது அப்படின்னா அந்த ஏர் ஃப்ரேமோட டோட்டல் லைஃப்பில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒம்பது என்ஜின் தேவைப்படும். ஸோ அந்த என்ஜினை அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட போய் ஆர்டர் பண்ணி வாங்காமல் உள்ளே மேனுஃபேக்சர் பண்ணுங்க ஹாலில் வச்சு. அது மட்டும் இல்லாமல் எஸ்யூ தேர்ட்டியை மேனுஃபேக்சர் பண்ண சேம் நாசிக் ஃபெசிலிட்டியில் வச்சே நீங்கள் இதையும் மேனுஃபேக்சர் பண்ணலாம், அதுவும் சுக்காய் இதுவும் சுக்காய் தான், பெரிய மாறுபாடெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆஃபர் அப்படின்றது இப்போ ஸ்டாண்ட் ஆகுது. இப்போ அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற மேட்டருக்கு வருவோம். அமெரிக்கன்ஸ் ஒரு ஜி டு ஜி டீலா, அதாவது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீலா எஃப் தேர்ட்டி ஃபைவ் பார்க்குறாங்க. இப்போ கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீல் அப்படின்னு சொல்லி போகிறப்ப இந்திய விமானப்படை பெருசாக எந்த ஒரு இன்டர்ஃபியரன்ஸ்குள்ளேயும் வராது. அதற்கு மாறாக இந்தியன் கவர்மெண்ட் ரூலிங் பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில ரெக்குயர்மெண்ட் எல்லாத்தையுமே வச்சு விமானங்களை சில நாடுகள் கிட்ட இருந்து வாங்குவாங்க. ரஃபேலில் முப்பத்தாறு ரஃபேலை நம்ம எப்படி வாங்கணுமோ அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை நம்ம வாங்குற மாதிரி இருக்கும்ன்றது தான் இப்போதைக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு. இன்னைக்கு இருக்கிறது, இந்த வீடியோவை இன்னைக்கு நீங்கள் பார்க்குறப்ப இருக்கிறது. ஃப்யூச்சரில் இது எப்படி வேணால் மாறலாம், அதையும் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு தேதிக்கு தான் நிலவரம். இப்போது ஜி டு ஜி டீலில் வந்து நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறப்ப மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி டிஓடி எதாவது கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மண்ணும் கிடையாது. இந்த விமானத்தை அப்படியே ஆஃப் the ஷெல்ஃபாக, அதாவது அமெரிக்காவில் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணி ரஃபேல் மாதிரி அப்படியே பறக்க விட்டு கொண்டு வருவாங்க. அண்ட் இந்த விமானத்தோட ஏவியானிக்ஸ் எக்யூப்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்க air to air, air to ground ஏவுகணைகள், இது எல்லாமே அமெரிக்கா கொடுக்கறது மட்டும்தான். நம்மளோட இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்ம் எதையுமே நம்ம இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல இண்டெக்ட் பண்ண முடியாது. இப்போ இதுதான் அமெரிக்கன்ஸோட ஆஃபர். எஃப் தேர்ட்டி ஃபைவ் தாண்டி அமெரிக்காவில் இருக்கிற பல மிலிட்டரி பிளாட்ஃபார்ம்ஸை நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். சிம்பிளாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிட்டால் மட்டுமே பத்தாது, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸையும் நம்ம வாங்கி ஆகணும் அவங்க கிட்ட இருந்து. அப்புறம் இந்த ஃபெசிலிட்டிஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, மெஷினரிஸ், இதெல்லாத்தையும் நம்ம வாங்கி ஆகணும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது எஃப் தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும். இதை பார்க்குறப்போ உங்களுக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஆஃபர் வந்து ரொம்ப நல்லா தெரியலாம். ஆனால் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்றது எஃப் தேர்ட்டி ஃபைவ் அளவுக்கு ஸ்டெல்த்து கிடையாது. இப்போ நம்மளோட நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமாக இருக்குது. ரெண்டுத்துக்கும் நம்மளால் போக முடியல. ஒரு பக்கம் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஆஃபர்ன்றது வேற லெவலாக இருக்குது. அண்ட் ரஷ்யா வந்து நமக்கு ஒரு ரிலையபிளான பார்ட்னர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் இன்னொரு பக்கம் அமெரிக்கன் டெக்கு சுப்பீரியராக இருக்குது. பட் அமெரிக்கன்ஸோட ஆஃபர் வந்து நமக்கு செட் ஆகலை. கூடுதலாக அமெரிக்கன்ஸ் கூட நமக்கு பெருசாக எந்த ஒரு டிஃபென்ஸ் டைஸும் கிடையாது. நம்ம அவ்வளோ தூரம் அமெரிக்கா கூட நட்பாக இருந்ததே இல்லை. நைன்டீன் நைன்டி நைன்ல நம்ம முதுகில் குத்திருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை இருக்குது. இப்போது இது வேணுமா அது வேணுமா, ஒன்று வேணும்னா ஒன்று இல்லை, இந்த நிலமையில தான் நம்ம இருக்கோம். இந்த சூழ்நிலையில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம முப்பத்தாறு எஃப் ஃபிஃப்டீனை வாங்கிட்டு எம்ஆர்எஃப் டெண்டரில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நூற்றி இருபது எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை நம்ம வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. இப்போ இந்த மேட்டருக்கு நம்ம வருவோம். ஃபிஃப்த் ஜென் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ரோல் இருக்குது, suppression of enemy air defence system. And அது மட்டும் இல்லாமல் ஒரு வான் பரப்பை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிக்கிறது. அந்த வான் பரப்பில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பறந்துச்சு ஆர் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பறக்குது அப்படின்னா அந்த விமானம் மட்டும்தான் பறக்கணும், எதிரியோட எந்த விமானமும் வானத்தில் இருக்கக்கூடாது. ஸோ இப்படி ஒரு பெக்யூலியரான ரோலுக்கு தான் நம்ம ஃபிஃப்த்து ஜென்னை கரண்ட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபிஃப்த்து ஜென் வந்து சுப்பீரியராக இருந்துச்சு அப்படின்னா Americans F fifteen, F sixteen இந்த மாதிரியான விமானங்களை பயன்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. வெறுமனே F twenty two Raptors, F thirty five மட்டுமே பயன்படுத்தலாம். ஆனால் ஏன் எஃப் தேர்ட்டி ஃபைவை தாண்டி அவங்க எஃப் ஃபிஃப்டீன்ஸை நம்புறாங்க, எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்ஸை நம்புறாங்க? ஏன்னா ஒரு சில விஷயங்களை ஃபிஃப்த்து ஜென்னை காட்டிலும் ஃபோர்த்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷனால் நல்லா பண்ண முடியும். ஸோ ஃபிஃப்த்து ஜென்னுன்றது ஒரு சில ஏரியாஸில் மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். பட் அந்த ஏரியாஸில் ரொம்ப முக்கியமான ஏரியாவும் கூட. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா மொத்த ஃப்ளீட்டையுமே நம்ம ஃபிஃப்த் ஜெனை கொண்டு நிரப்ப முடியாது. ஒரு சின்ன போர்ஷனை ஃபிஃப்த் ஜெனை கொண்டு நிரப்பிட்டு அந்த ஃபிஃப்த் ஜெனை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஃபோர்த்து ஜென் ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் நமக்கு அதிகமாக தேவை. ஸோ நூற்றி இருபது எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸ் ஒரே சமயத்தில் முப்பத்தாறு எஃப் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்ஸை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு பெரிய அளவில் பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயினை கொண்டு வரும். ஏன்னா ஃபிஃப்த் ஜென்ஸை மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. சுக்காய் சூ ஃபிஃப்டி செவனை விட்டுருங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பெரிய தலைவலி. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்ப ஒரே நேரத்தில் ரெண்டு விமானங்களை வாங்குறது நமக்கு ஆப்ஷன் கிடையாது. அண்ட் அப்படியே நம்ம வாங்கணும்னு நினச்சாலும் ரஷ்யன்ஸை நம்ம கன்வின்ஸ் பண்ணலாம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் வச்சுட்டு நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்கலாம். பட் அமெரிக்கன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா துருக்கிக்கு இதே மாதிரி ஒரு சினாரியோ தான் நடந்துச்சு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆர்டர் பண்ணதுக்கப்புறமா நாலு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏற்கனவே துருக்கி பேரில் மேனுஃபேக்சர் ஆகி அங்கே நிற்கிது அமெரிக்காவில், அதை பேன் பண்ணாங்க. அதே மாதிரி நாளைக்கு முப்பத்தாறு எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை இந்தியாவுக்கு டெலிவரி பண்ணுற நேரத்தில் நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை வாங்குறோம் அப்படின்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த பிரச்சனை வேறு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ பொலிட்டிக்கலி நம்ம ஒரே நேரத்தில் இரண்டு விமானங்களை வாங்க முடியாது, ப்ராக்டிக்கலாக அது பாசிபிள் இல்லை. லாஜிஸ்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரே நேரத்தில் இரண்டு தனித்தனி மேடு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்ஸை மெயின்டைன் பண்ணுறது, ஆப்ரேட் பண்ணுறது அதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. ஒன்றுக்கு ஒன்று கம்யூனிகேட் பண்ணி ஆகணும். நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேருக்குள்ளே நம்ம கொண்டு வரணும். நம்மளோட பழைய ஜெட்ஸான சுக்காய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஏவியானிக்ஸ் அண்ட் அதில் இருக்க கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம மாற்ற போகிறோம். சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமில் அதில் ஏகப்பட்ட சிஸ்டம்ஸை நம்ம மாற்றுவோம். அப்படி மாற்றுறப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஒரு நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேருக்குள்ளே வர மாதிரி சில எக்யூப்மெண்ட்டை நம்ம அதில் போடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. பட் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை நம்ம வாங்கி வச்சுட்டு அதில் எஃப் தேர்ட்டி ஃபைவோட நெட்வொர்க் சென்ட்ரிக்காக நம்ம வார்ஃபேர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ லாஜிஸ்டிக்கலாகவும் முடியாது, டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னாலும் அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், ஜியோ பொலிட்டிக்கலாகவும் அது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்படின்றப்ப ஒரே நேரத்தில் இரண்டு விமானங்களை வாங்க முடிகிற ஆப்ஷன் அப்படின்றத நம்ம குழி தோண்டி புதைச்சிடணும். ஒன்று எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பக்கம் போகணும், இல்லையா எஃப் தேர்ட்டி ஃபைவ் பக்கம் போகணும். ப்ளூ பில், ரெட் பில் ரெண்டு பில்லையும் சேர்த்துலாம் நம்ம சாப்பிட முடியாது. இது என்னோட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.